அன்பு சொந்தங்களே, நம்மளோட சேனல் பார்க்குற அனைத்து சொந்தங்களும் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஊமை நாடகம் பாகம் இருபத்தி மூணு. சற்று நேரம் அங்கே பெரும் அமைதி நிலவ, சொன்னதுதான் சாக்கு என்று எழுந்து போய்விட்டாள் போல என எரிச்சலுடன் எண்ணினான் பாலா. அப்போது அறையின் மூலையிலிருந்து பாலா ஒரே ஒரு முறை கண்ணை திறந்து என்னை பாரேன் என்ற பல்லவியின் மெல்லிய குரல் ஒலித்தது. ஏ, இன்னும் நீ போகலையா என்று பாலா சொல்லும்போதே அவளின் குரலில் இருந்த வித்தியாசம் நெஞ்சில் உறுத்த சட்டென்று கண் விழித்து குரல் வந்த திசையை நோக்கியவன் பல்லவி என்று கூவியபடி வேகமாக எழுந்து அமர்ந்தான். அந்த அறையில் விளக்குகள் எரிய அறையின் மூலையில் பல்லவி தன் மொத்த அழகையும் காட்டி நின்றிருந்தாள். தன்னையே கண்டு அஞ்சியவளாக கைகளை இரு இறுக மூடி பக்கவட்டில் தொங்கவிட்டிருந்தாள். இறுக மூடியிருந்த கண்களிலிருந்து கண்ணீர் வழிந்தது. இதை சற்றும் எதிர்பார்க்காத பாலா அதிர்ச்சியில் அப்படியே அமர்ந்திருந்தான். கண்களில் வழிந்த கண்ணீரை புறங்கையால் துடைத்துவிட்டு தனது கூச்சத்தை விடுத்து நிமிர்ந்த பல்லவி பாலனை தன் பார்வையால் நேராக எதிர்கொண்டு, பாலா இன்னுமா என்னையும் புரியல? என்னோட இந்த நிலை உன்னை பாதிக்காதுன்னு எனக்கு தெரியும். ஆனால் எனக்கு இதை தவிர வேறு வழி தெரியல. இப்போவும் உன்னோட தவத்தை கலைக்கணும்னு நான் இதை செய்யலை. என் காதலை நிரூபிக்கத்தான். ஆமாம் பாலா, என் அழகால் உன்னை வீழ்த்திவிட்டு பிறகு என் காதலை சொல்லலாம் தான் நான் இங்கே வந்தது. நீ விழவில்லை, நான் உன் உன்கிட்ட விழுந்துட்டேன். ஆமாம், நான் தோத்துட்டேன். ஆனால் இது எனக்கு பிடிச்சிருக்கு. என்னால் என் மனசை கட்டுப்படுத்தி வைக்க முடியலை. என் அம்மா கூட பார்க்காத என்னை உன் காலடியில் வைக்கிறேன் பாலா. அதை எடுத்துக்கிறதும் தூக்கி தூர போடுறதும் உன் கையில் தான் இருக்கு. இதுக்கு மேலே என் காதலை எப்படி சொல்கிறேன்னு எனக்கு தெரியலை. ஒரே ஒரு முறை உன் காதலை எனக்கு பிச்சையாய் போடு. வாழ்நாள் முழுக்கும் அது போதும் எனக்கு. இன்னும் நீ என்னை நம்பலனா நீ தூங்கு, நானும் தூங்குறேன். காலையில் இரண்டு பேருமே செத்து போவோம். இது உன்கிட்ட கையெழுத்து வாங்க பாய்சன் வச்சுக்கிட்டு மிரட்டினேன் அந்த மாதிரி இல்லை. இது உண்மை சத்தியம். நீ இல்லாமல் என்னால் வாழவே முடியாது பாலா. தன் மௌனத்தை உடைத்து மனதை கொட்டிய பல்லவி கையால் முகத்தை மூடிக்கொண்டு கதறினாள். அதுவரை உறைந்திருந்த பாலா அந்த நிமிடம் உயிர் தெழுந்தான். இரண்டே எட்டில் அவளை அடைந்தவன் அவள் காலடியில் மண்டியிட்டு, வேண்டாம் பல்லவி, அப்படி சொல்லாதே. நீ நல்லா இருக்கணும் தானே என் மனசை கல்லாக்கிக்கிட்டு கையெழுத்து போட்டுட்டு வந்தேன் என்றவன் ஒரு குழந்தையைப் போல கோவி கோவி அழுதான். அவளின் வார்த்தைகள் தந்த பாதிப்பை தனது கண்ணீரில் கரைத்தான். பல்லவியின் அழகுக்கு இருவரும் கொடுத்திருந்த அர்த்தமே இங்கு இப்போது மாறிப்போனது. இருவரும் எதிர்பார்த்தது போல பல்லவியின் அழகு பாலனை பாதித்ததுதான். ஆனால் காமமாக அல்ல, காதலாக, கண்ணீராக, உருகி வழியும் உயிராக. பல்லவி தன் கையால் அவன் தலைமுடியை கோதியபடி நின்றிருந்தாள். அவளின் கண்ணீர் வைரத் துளிகள் பாலனின் தலையில் விழுந்தது. அவன் கண்ணீர் நிற்கவில்லை என்றதும் தன் கண்ணீரை கட்டுக்குள் கொண்டு வந்த பல்லவி, பாலா வெட்கத்தை விட்டு சொல்றேன், என்னை எடுத்துக்க. உனக்காக ஏங்கும் என்னை உனக்குள் வாங்கிக்க என வெட்கம் துறந்து அவனிடம் யாசித்தாள். அவள் வார்த்தையின் அர்த்தம் புரிந்து சிலிர்த்து போய் அவளை நிமிர்ந்து பார்த்தான் பாலா. பல்லவி கண்ணை மூடியபடி ஆமாம் என்று தலையசைத்தாள். அடுத்த நிமிடம் பாலா இங்கில்லை. மன்மத தேரில் ஏறிச் சென்று சொர்க்கத்தின் கதவுகளை தட்டி கொண்டிருந்தான்.
அவன் அழகை வர்ணிக்க ஒரு இரவு போதுமா? ஓராயிரம் இரவுகள் வந்தாலும் போதாதே. பல்லவி வெட்கத்தில் விழிமூட அவன் முத்தமிட்டு விழிகள் திறக்க வைத்தான். ரோஜாப்பூவிற்கு தாழம்பூ நிறம் கொடுத்து மல்லிகைப்பூவுக்கு மணம் கொடுத்து ஆளுயரத்தை அடுக்கி வைத்தது போல் நின்றிருந்தாள் பல்லவி. மெல்லிய இசைக்கு உருவம் கொடுத்தது போல் இருந்தது அவளின் அழகு. பாலா தன் மனைவியின் அழகை அணு அணுவாக ரசிக்க அவன் பார்வையின் தாக்கத்தில் அவள் முகம் சிவந்து போனாள். தன் இரு கரங்களையும் விரித்து ஆவென்று அவளை அழைக்க பசுவை தேடி ஓடும் கன்றுக்குட்டியாக தாவி வந்து அவன் கைகளில் விழுந்தாள். அவனை வருடி கொடுத்த பல்லவி, சரி பாலா, இப்பவாவது சொல்லு, அருவிக்கு போனப்ப நல்லாத்தானே இருந்த, அப்புறமா இரண்டு நாளும் நல்லாதானே போச்சு, ஆனால் லாஸ்ட் மூணு நாளாக ஏன் அவ்வளவு கோபமாக இருந்த, என்ன காரணம் பாலா என்று கேட்டாள். பாலனுக்கு அப்போதுதான் விஸ்வா பல்லவியுடன் பேசியது ஞாபகம் வந்தது. அவளின் அருகாமையில் எல்லாவற்றையும் மறந்திருந்தவன் பல்லவி கேட்டதும் உடல் விறைத்தான். ஆனால் இனிமேல் மறைக்கக்கூடாது, கேட்டுவிட வேண்டும் என்ற உறுதியில், ஆமாம் கோபந்தான் எனக்கு, அதுவும் பயங்கர ஆத்திரம். அன்னைக்கு கடைக்கு போனப்ப அந்த விஸ்வா உனக்கு ஃபோன் பண்ணி பேசினதை என் காதால கேட்டேன் என்று குரல் இறுக கூறினான். புருவத்தை சுருக்கிய பல்லவி, என்ன கேட்ட என்றாள். பாலா அன்று கேட்டதை அப்படியே ஒப்புவித்தான். அதன் பிறகு இங்கே வந்து அழுதது என எல்லாவற்றையும் சொன்னான். அவன் சொல்லி முடித்த அடுத்த வினாடி பல்லவி தனது உடல் பலம் முழுவதையும் ஒன்றாக தனது வலது கையில் திரட்டி பலாரென்று ஓங்கி ஒரு அறைவிட அதிர்ச்சியுடன் தனது கன்னத்தை கையில் தாங்கிய பாலா, என்ன பல்லவி இப்படி அடிக்கிற என அடிபட்ட குழந்தையாக அப்பாவி குரலில் கேட்டான். பின்ன உன்னை அடிக்காம கொஞ்சுவாங்களாடா லூசு, ஏன்டா உனக்கு அடிப்படை அறிவே இல்லையா? உன் கூட அருவியில் அப்படி கொஞ்சிட்டு மறுநாளே இன்னொருத்தன் கூட ஃபோனில் கொஞ்சுறதுக்கு நான் என்ன தரம் கெட்டவளா? யோசிக்கவே மாட்டியா? பல்லவி இரைந்து கத்தினாள். தீயாய் எரிந்த கன்னத்தை தாங்கியபடி, அப்ப விஸ்வா யார் கூட பேசினாரு? சிறுத்து போன குரலில் கேட்டான். ம், மஞ்சு கூட பேசினாரு. மஞ்சுவுக்கு காலில் வெந்நீர் கொட்டி காயமாயிருச்சு. அவரும் மஞ்சுவும் விரும்புகிறாங்க. ஆனால் அதை கேட்டுட்டு நீ இந்த இரண்டு நாளாக எங்களை எந்த பாடு படுத்தின? என்னாச்சு என்னாச்சுன்னு நான் அழுது தவிச்சதெல்லாம் இதுக்குத்தானா? உன்னையெல்லாம் என்ன பண்ணினாலும் தகும் என்றவள் மறுபடியும் இன்னொரு கன்னத்தில் பலாரென்று ஒரு அறை விடவும் இரண்டு கன்னத்தையும் கையால் பிடித்தபடி, ஏ அடிக்காதடி வலிக்குது என்றான் அப்பாவியாக. ஆனால் பல்லவி கேட்டாளில்லை. அவன் நெஞ்சில் முஷ்டியை மடக்கி குத்தினாள். அவளுக்கு ஆத்திரம் அடங்கவில்லை. அந்த முரடனை அடித்து கை வலிக்க அட போடா என்று அவன் மீதே கவிழ்ந்தாள். கையில் கடித்தாள். வலியால் துடித்த பாலா, ஐயோ பல்லவி வேணாண்டி வலிக்குது, இனிமே அந்த மாதிரி நடந்துக்க மாட்டேன் விடுடி என்று மெல்லிய குரலில் அலறினான். ஒரு கட்டத்தில் சமாளிக்க முடியாமல் தன் மீது கிடந்தவளை அணைத்தபடியே அப்படியே எழுந்தவன், வா பல்லவி வீட்டுக்கு போயிடலாம் என்று அவளை அணைத்தபடியே கதவை நோக்கி தள்ளி கொண்டு போனான். அவனிடமிருந்து பிடிவாதமாக தன்னை பிரித்து கொண்டவள், ஓய் என்ன நடக்க வச்சு கூட்டிட்டு போற, தூக்கிக்கிட்டு போ என்று கைகளை விரித்து அவனை அழைக்க அவள் பேச்சில் கிறங்கியவன் அவளை இழுத்து தோளில் தூக்கி போட்டுக்கொண்டு படிகளில் ஏறினான். தன் அறைக்குள் நுழைந்தவன் கதவை தாளிட்டு வெற்றி புன்னகையோடு தன் மனைவியை அணைத்தான். அவளும் அவனை ஆதரவாக பற்றி கொண்டாள். சிறிது நேரம் அவள் முதுகை ஆறுதலாக வருடிய பாலா, பல்லவி இப்போ சொல்லு, என்னைத்தான் உனக்கு சுத்தமாக பிடிக்காதே, அப்புறம் எப்படி இதெல்லாம்? உனக்கு உண்மை தெரியலனா தலையே வெடிச்சிரும் போலிருக்கு, ப்ளீஸ் சொல்லேன் என்றான். அவன் அணைப்பிலிருந்து விலகிய பல்லவி அவன் முகத்தை பார்த்து குறும்புடன் கண் சிமிட்டி, ஓய் டியூப் லைட், உன்னை பிடிக்காதுன்னு யார் சொன்னா? ஆரம்பத்திலிருந்தே உன்னை ரொம்ப ரொம்ப பிடிச்சதால தான் இவ்வளவு பிரச்சனை என்று கூற அவளை நம்பாமல் பார்த்தான் பாலா. எனக்கு புரியலை பல்லவி, அதுவும் ஆரம்பத்திலிருந்துனா என்னால் சுத்தமாக நம்ப முடியலை என அவளை கேட்டே விட்டான். அவன் வலது கையை எடுத்து தன் நெஞ்சில் பதித்த பல்லவி, ஆமாம் பாலா, உண்மை அதுதான். எனக்கே இந்த உண்மை நீ கையெழுத்து போட்டுட்டு இங்கே வந்த சில நாட்கள் கழித்து தான் தெரியும். உன்னால் நம்ப முடியல தானே, தெளிவாக சொல்கிறேன் கேளு என்றவள் அவனை இன்னும் அதிகமாக நெருங்கி அவன் தாடையை தன் கைகளில் ஏந்தினாள். ஒன்றரை வருஷத்துக்கு முன்னாடி டயர் பஞ்சர் ஆயிடுச்சுன்னு என்னையும் என் ஃப்ரெண்ட்ஸையும் நீ நடு ரோட்டில் விட்டுட்டு வந்த ஞாபகம் இருக்கா என்று கேட்டாள். ஆமாம், அன்னையிலேருந்து தான் என் மேலே உனக்கு வெறுப்பு வந்தது பல்லவி என்றான் பாலா. எழுந்து அமர்ந்து அவன் கையை தலையை இழுத்து தன் மடியில் வைத்து கொண்டு அவன் முகத்தை வருடிய பல்லவி, இல்லை பாலா, நானும் அப்படித்தான் தவறாக நினச்சிக்கிட்டு இருந்திருக்கேன். ஆனால் அந்த நிமிஷத்திலிருந்து தான் உன்னை கவனிக்க ஆரம்பிச்சிட்டேன். அதாவது என் அழகை கவனத்தில் கொள்ளாமல் நீ திமிரா என்னை சட்டை செய்யாமல் கிளம்பி வந்தது என்னை ரொம்பவே பாதிச்சது. என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் ஏதாவது பண்ணி உன்னை வேலையிலிருந்து விரட்ட சொன்னாங்க. ஆனால் அப்படி செய்யணும்னு எனக்கு தோணவே இல்லை. என்றாவது என் அழகு உன்னை பாதிக்கும், அப்போ நீ என்கிட்ட வந்து வழிசலாக நிற்கும்போது உன்னை ஏளனம் செய்யணும்னு காத்திருந்தேன் பாலா. இது என்னுடைய பழக்கமே கிடையாது. யாரிடமும் இப்படி எதிர்பார்த்ததும் இல்லை. ஆனால் உன்னை மட்டும் வீழ்த்தி என்கிட்ட விழ வைக்கணும்னு நினைக்க வச்சது எதுன்னு அப்போ எனக்கு புரியலை. இப்போ புரியுது. நீ என்னை ஏறெடுத்தும் பார்க்கலை என்றதும் என்னை பிடிக்காத ஒருத்தன் இருக்கானேன்னு உன் மேலே ஆத்திரம்தான் அதிகமாச்சு. நிறைய நாள் உன்னை ரொம்ப கவனமாக என் பார்வையால் பின்தொடர்ந்திருக்கேன். ஒரு முறையாவது என்னை பாப்பியான்னு தான். ஆனால் நீ என்னை திரும்பி கூட பார்க்கல. அது என் ஆழ் மனசில் நெருப்பு மாதிரி எரிஞ்சுக்கிட்டே இருந்துச்சு. அப்போவும் ஒரு நாளும் உன்னை வெளியேற்றணும்னு நான் நினைக்கவே இல்லை பாலா. அப்புறம் கல்யாணம் வந்தது. தொடர். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.